கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சர்வ வல்லவர் என்கிற இந்த காலை தியானத்தின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் வாசிக்க வேண்டிய வேத பகுதி ஆதியாகமம் 48ஆம் அதிகாரம் 3, 4 ஆகிய வசனங்கள். யாக்கோபு யோசேப்பை நோக்கி, சர்வ வல்லமையுள்ள தேவன் கானான் தேசத்திலுள்ள லூஸ் என்னுமிடத்தில் எனக்கு தரிசனமாகி என்னை ஆசீர்வதித்து, நான் உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி உன்னை பல ஜனக்கூட்டமாக்கி உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை நித்திய சுதந்திரமாக கொடுப்பேன் என்று என்னோடே சொன்னார். அன்பானவர்களே, யாக்கோபு சர்வ வல்லமையுள்ள தேவனை குறித்து இங்கே சொல்லுகிறார். லூஸ் என்னுமிடத்தில் தேவன் எனக்கு தரிசனமாகி என்னை ஆசீர்வதித்தார். அவர் ஆசீர்வதிக்கும் போது சொன்ன இரண்டு காரியங்கள்: உன்னை பலுகும்படி பெருகும்படி செய்வேன், உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை நித்திய சுதந்திரமாக கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணினார். பெரிய தேவன், எல்லாம் வல்லவர், சகலத்தையும் செய்ய வல்லவர் யாக்கோபோடு கூறியதென்ன? உன்னை நான் பலுக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன், உன்னுடைய சந்ததிக்கு இந்த தேசத்தை நித்திய சுதந்திரமாக கொடுப்பேன். தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிற ஒரு ஆசீர்வாதத்தை சர்வ வல்லமையுள்ள தேவன் யாக்கோபுக்கு கொடுத்தார். அது அவருக்கும் அவருடைய சந்ததிக்கும் உரிய ஆசீர்வாதமாக இருந்தது. பிரியமானவர்களே, அந்த ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கும் சொந்தமாகிறது. ஆபிரகாமின் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு சொந்தம். ஆகவே நாமும் தேசத்தை சுதந்திரிப்போம் என்கிற வாக்குத்தத்தத்தை உடையவர்களாக இருக்கிறோம். இந்த தேசத்தை சுதந்திரிப்பது குறித்து சில வார்த்தைகளை இன்று நாம் சிந்திப்போம். யோசுவாவின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் யோசுவா ஜனங்களை பார்த்து கேட்கிறார், கர்த்தர் கொடுத்த தேசத்தை சுதந்திரிப்பதற்கு நீங்கள் எந்த மட்டும் அசதியாய் இருப்பீர்கள் என்று கேட்கிறார். நியாயாதிபதிகள் 18:9 அதை நாம் வாசிக்கிறோம். ஏசாயா 60:21 அருமையான வாக்குத்தத்தமாக தேவன் தருகிறார், உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்திரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாய் இருப்பார்கள் என்று அழகான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீத புத்தகம் 37ஆம் சங்கீதத்திலே 9ஆம் வசனம், 11ஆம் வசனம், 22ஆம் வசனம், 29ஆம் வசனம் ஆகிய 4 இடங்களில் பூமியை சுதந்திரிப்பதை குறித்து வருகிறது. மத்தேயு 5:5 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பூமியை சுதந்திரிப்பதை குறித்து தன்னுடைய மலைப்பிரசங்கத்திலே பாக்கிய வசனங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படியானால் இந்த பூமியை சுதந்திரிப்பது என்றால் என்ன? பூமியில் உள்ள எழுத்தின்படியான இடத்தை அதை குறிப்பிடவில்லை.
அது பூமியினுடைய குடிகளை சுதந்தரிப்பதை நமக்கு அது காண்பிக்கின்றது. பிரியமானவர்களே, பூமியில் உள்ள இடங்கள் என்பது அது ஒரு சாதாரணமான காரியம். ஆனால் பூமியில் குடியிருக்கும் ஆத்துமாக்களை சுதந்தரிப்பது என்பதே விலையேற பெற்றதாகும். சர்வ வல்லமையுள்ள தேவன் அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தர விரும்புகிறார். அவர் சர்வ வல்லவராக இருக்கிறபடினாலே ஒரு எளிய நன்மையை அல்ல, பெரிய நன்மையை தர விரும்புகிறார். அந்த பெரிய நன்மை என்ன? பூமியின் குடிகளை கர்த்தருக்காக சுதந்தரிக்க வேண்டும் என்பதே. நீதிமொழிகளின் புத்தகம் அதனுடைய 11ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன் என்று வாசிக்கிறோம். ஆகவே ஆத்தும ஆதாயம் என்கிற காரியத்தையே வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. பிரியமானவர்களே, அது மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசு லூக்கா 16:9 சொன்னார், அநீதியான உலக பொருளினால் உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள் என கூறினார். ஆகவே நாம் செய்ய வேண்டிய காரியம், பூமியில் குடியிருக்கும் ஜனங்களை இயேசுவுக்காக சுதந்தரிக்க வேண்டும். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டும். ஆத்துமாக்கள், ஜனங்கள் தன்னை உண்டாக்கின தேவனை அறியாமல் பல காரியங்களை முன்வைத்து தவறான பாதையில் பயணித்து முடிவாக நித்தியமான பயங்கரத்தில் சென்றடைகின்றார்கள். மீட்கப்பட முடியாத நரகம் என்னும் அக்கினி கடலுக்குள் போய் மக்கள் விழுந்து கொண்டே இருக்கின்றனர். பாதாளம் ஆ என்று தன் வாயை திறந்து அவர்களை விழுங்கிக் கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட அழிவின் பாதையில் ஓடுகிற இந்த மனித குலத்தை நாம் பரலோகத்துக்குரியவர்களாய், தேவனுடைய ராஜ்யத்தின் சுதந்திரவாளிகளாய் அவர்களை மாற்ற வேண்டும். அதைத்தான் பூமியை சுதந்தரிப்பது என்கிற காரியத்தில் தேவன் நமக்கு வலியுறுத்துகின்றார். ஆகவே இயேசுவும் கூட இந்த உலகத்தில் வந்ததும், சிலுவையிலே நமக்காக தமது இரத்தத்தை சிந்தியதும், ஜீவனை கொடுத்ததும் எழுத்தின்படியான இந்த பூமியை சுதந்தரிப்பதற்கு அல்ல, இந்த பூமியில் குடியிருக்கும் ஜனங்களாகிய நம்மை தமது ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாற்றுவதற்கு என்பதற்காக நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இதை கேட்கின்ற அன்பான சகோதரனே, சகோதரியே, நமது அருகில் இருக்கும் ஜனங்களை ஆண்டவர் இயேசுவுக்காக நாம் சுதந்தரிக்க வேண்டும். கிறிஸ்துவின் மெய்யான அன்பை அவர்களுக்கு அன்போடும் பணிவோடும் எடுத்துச் சொல்லி இந்த மகிமையான அன்புக்குள் அவர்களை அழைக்க வேண்டும். அதற்கு நாம் தயங்கவோ வெட்கப்படவோ கூடாது. அது மட்டுமல்ல, அவர்களுக்காக தேவ சமூகத்தில் கண்ணீர் சிந்தி ஜெபிக்க வேண்டும். நமது நற்கிரியைகளை மூலம் கிறிஸ்துவின் அன்பை அவர்களுக்கு நாம் காண்பிக்க வேண்டும். இவ்விதமாய் ஒரு ஆத்துமாவை சம்பாதிப்பதற்கு நாம் எடுக்கும் முயற்சியை தேவன் பார்த்து நமக்கு ஆத்துமாக்கள் என்னும் ஆசீர்வாதத்தை நமக்கு தருவார். நம் மூலம் அநேகரை தமது அன்புக்குள் கொண்டு வருவார். அதற்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் உதவியாக இருக்கிறார். அப்போ அவருடைய சர்வ வல்லமை இந்த பூமியினுடைய சொத்துக்களை சம்பாதிப்பதற்கு அல்ல, பூமியினுடைய ஆத்துமாக்களை சம்பாதிப்பதற்கு உதவியாக இருக்கின்றது. ஆகவே இந்த விலையேற பெற்ற ஆத்துமாக்களை கர்த்தருக்காக நாம் சந்திப்போம். இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒருவன் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம்? மனிதன் தன் முழு உலகத்துக்கும் ஈடாக, முழு உலகத்தை பார்க்கிலும் அவனுடைய ஜீவன் விலையேற பெற்றது என்று கூறினார். ஆகவே ஒரு ஆத்துமாவினுடைய விலை இந்த முழு உலகத்தை பார்க்கிலும் விலையேற பெற்றது ஆகும். ஆகவே இந்த ஆத்துமாக்களை ஆதாயம் செய்தல் என்னும் இந்த காரியத்தில் கிறிஸ்துவின் மகிமையான அன்பை நாம் நம்மோடு இருக்கிறவர்களுக்கும் நமது அயலகத்தாருக்கும் காண்பிப்போம். நமது வார்த்தைகள் மூலமாய், செயல்கள் மூலமாய் காண்பிப்போம். அவர்களுக்காக கண்ணீர் சிந்தி அவர்களின் நன்மைக்காக, ஆசீர்வாதத்திற்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அநேகம் ஆத்துமாக்கள் என்னும் ஆசீர்வாதத்தை தருவாராக. தானியேல் 12:3 நாம் வாசிக்கிறது போல, அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் ஆகாய மண்டலத்தில் உள்ள ஒளியைப் போல, நட்சத்திரங்களைப் போல என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆகவே அந்த மேன்மையை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த தேசத்தை கர்த்தருக்காக சுதந்தரிக்க நாங்கள் அசதியாய் இராதபடி மிக கவனத்துடன் விழிப்புடன் இருந்து ஆத்துமாக்களை கர்த்தரண்டை நடத்துவதற்கு, ஆத்துமாக்களுக்கு நற்கிரியைகளை செய்து கிறிஸ்துவின் மகிமையான அன்பை சொல்லி அவர்களுக்காக கண்ணீர் விட்டு ஜெபித்து நாங்கள் அவர்களை உம்மண்டை நடத்த எங்களுக்கு கிருபை தாருமப்பா. இந்த காரியத்தில் தேவ பிள்ளைகள் ஒருவரும் அசதியாய் இராதபடிக்கு நாங்கள் விழிப்புடன் கவனத்துடன் இருந்து அநேகரை உமது அன்புக்குள் நடத்த கிருபை தாரும். இயேசு கிறிஸ்து பெரிய கூட்டத்திற்கு பிரசங்கித்தது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தனிநபருக்கும் ஆண்டவர் தேவனுடைய ராஜ்யத்தின் காரியங்களை சொல்லி அவர்களை ஆதாயப்படுத்தினீரே. சிலுவையில் நீர் மரிக்கும் தருவாயில் தொங்கிக் கொண்டிருந்த போது கூட ஒரு கள்ளனை நீர் உமது ராஜ்யத்துக்கு உட்படுத்தி விட்டீரே ஆண்டவரே. அந்த பெரிய கிருபையை எங்கள் அனைவருக்கும் தாரும் என்று வேண்டிக் கொள்ளுகிறோம். தாழ்மையோடு உமது நல்ல கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.